ஃப்ரெண்ட்ஸ், இது முளைக்கீரை சாம்பார் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நான் வந்து 2 கட்டு முளைக்கீரை வாங்கி வச்சுருக்கேன். இதுதான் பாருங்கள் முளைக்கீரை. தண்டு நல்லா பச்சையாக இருக்கும், கொஞ்சம் தடியாக இருக்கும். கீரை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கீரை ஒரு கட்டு 30 ரூபான்னு நான் 2 கட்டு வாங்கினேன். இப்போ இதை வந்து 5 நிமிஷத்தில் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு சிலர் கீரை க்ளீன் பண்ண தெரியாமல் என்ன நிறையா முறை கீரை வாங்கி செய்ய மாட்டாங்க, ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வந்து முளைக்கீரை வந்து நம்ம அடித்தண்டு வரைக்கும் போடலாம். அதனால் ஒரு ஒரு தண்டு 2-3 தண்டாக எடுத்து இந்த வேர் பகுதியெல்லாம் ஒன்றா நீ ஒரே சமமாக சேர்த்து கையில் வச்சுக்கிறலாம். ஒரு 20 தண்டுக்கிட்ட எடுத்துக்கிறலாம். எடுத்துக்கிட்டு இப்போ இந்த கட்டையில் வச்சு கத்தியை வச்சு இந்த வேர் பகுதியெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். இந்த முளைக்கீரை வந்து அடித்தண்டு வரைக்கும் போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பாருக்கு. இப்போ இங்கே பாருங்கள், அதே போல் திரும்ப வந்து ஒரு 2-3 தண்டாக எடுத்து எடுத்து நம்ம கட்டை வந்து அப்படியே அடுக்காக வச்சுக்கிட்டோம்னா இதே போல் வெட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறலாம். இங்கே பாருங்கள், நான் 5 நிமிஷத்தில் ஒரு கட்டு கீரை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ அந்த ஒரு நல்ல பாத்திரத்தில் போட்டு நல்லா மூழ்கிற அளவு அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் நிறைய தூசிலாம் இருக்கும். நம்ம மூழ்கிற அளவு அலசி எடுத்தோன்னா தான் அதில் இருக்க தூசிலாம் போகும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அடியில் வந்து அழுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணலாம், பொரியலுக்கு வேணால் ரொம்ப பொடி பொடியாக வெட்டிக்கலாம். நான் சாம்பார் வைக்கிறதுனால கொஞ்சம் பெருசாக வெட்டிக்கிட்டேன். இப்போ பருப்பு வந்து 2 டம்ளர் துவரம் பருப்பு, 1 டம்ளர் சிறு பருப்பு போட்டுக்கிறேன். துவரம் பருப்பு 2 பங்குனா சிறு பருப்பு 1 பங்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். 2 முறை தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். அப்போ தான் அந்த தூசி எல்லாமே நல்லா போயிடும். இப்போ கழுவியாச்சு. இப்போ கொஞ்சம் 1 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு 15 பல் பூண்டு, ஒரு 20 சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் எவ்வளோ போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா வெட்டி போட்டுக்கிறலாம். 1 ஸ்பூன் தனியாத்தூள், 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறலாம். போட்டுக்கிட்டு இப்போ இது வேகிற அளவு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. தண்ணி விட்டு கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம கீரையை போட்டுக்கிறலாம். கீரையை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அடியில் பிடிச்சிரும். இப்போ தண்ணி விட்டு குக்கரை வந்து மூடி 4 விசில் விட்டு எடுத்தோன்னா கீரை சூப்பராக வெந்து போயிடும். பாருங்கள், விசில் போயிடுச்சு, நல்லா வெந்திருக்கு. நம்ம அப்படி கிண்டி விட்டோன்னா கீரைன்ற அடையாளமே தெரியாது, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தாளிச்சுக்கிறலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு வெந்தயம் போட்டுக்கிறலாம், கடுகு, வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டு வதங்க கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து குக்கரில் வச்சு வேக வச்ச கீரையும் பருப்பையும் எடுத்து இதில் கொட்டி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது, ஒரு கொஞ்சமாக ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம பார்த்துக்கிறணும். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். ஒரு சுற்று குறைஞ்ச பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாய்.